Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
டெல்லி முதல்வர் arvind kejriwal பாஜகவுக்கு எதிராக மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தன்னை பாஜகவில் இணைய கட்டாயப்படுத்துவதாக அவர் கூறியுள்ளார். Aam aadmi கட்சியினுடைய தலைவராகவும் டெல்லி முதல்வராகவும் இருப்பவர்தான் arvind kejriwal. ஊழலை ஒழிப்போம் என்பதை முழக்கமாக வைத்து டெல்லியில் ஆட்சியை பிடித்த இவர் பஞ்சாபிலும் தனது கட்சியை வெற்றிகரமாக வளர்த்தெடுத்துள்ளார். இப்போது எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணியில் அவர் இருக்கும் நிலையில் பாஜகவுக்கும் அவருக்கும் கடுமையான மோதல் போக்கு நிலவி வருகிறது. இதற்கிடையே அவர் பாஜக மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். ஏற்கனவே Aam aadmi கட்சியை காலி செய்ய Aam aadmi கட்சி எம்எல்ஏக்களிடம் குதிரை பேரத்தை பாஜக நடத்துவதாக கூறியிருந்தார். இந்த சூழலில் தன்னை பாஜகவில் இணைய கட்டாயப்படுத்துவதாக கூறி பரபரப்பை கிளப்பியுள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், எங்களுக்கு எதிராக அவர்கள் எந்த சதியும் செய்ய முடியும். நானும் உறுதியாக இருக்கிறேன். நான் வளைந்து கொடுக்கப் போவதில்லை. என்னை பாஜகவில் சேர சொல்கிறார்கள். அதன் பின்னர் அப்படியே என்னை காலி செய்ய வேண்டும் என்பதே அவர்களது திட்டம். ஆனால் நான் ஒருபோதும் பாஜகவுக்கு செல்ல மாட்டேன் என்று சொன்னேன். என்ன ஆனாலும் சரி, நான் பாஜகவில் மட்டும் இணையவே மாட்டேன் என்று சாடியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், டெல்லி அரசு ஒவ்வொரு ஆண்டும் தனது பட்ஜெட்டில் 40% பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகளுக்கு செலவிடுகிறது. ஆனால் பாஜக தலைமையிலான மத்திய அரசு தேசிய பட்ஜெட்டில் 4% மட்டுமே இந்த துறைகளுக்கு செலவிடுகிறது. இன்று அனைத்து மத்திய விசாரணை ஏஜென்சிகளும் எங்களைத்தான் குறிவைக்கிறார்கள். மனிஷ் சிசோடியா செய்த தவறு அவர் நல்ல பள்ளிகளை உருவாக்கியதான். சத்யேந்தர் ஜெயின் செய்த தவறு அவர் நல்ல மருத்துவமனைகள் மற்றும் மொஹல்லா கிளினிக்குகளை உருவாக்கியதுதான். பள்ளியின் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு மனிஷ் சிசோடியா பாடுபடவில்லை என்றால் அவரை கைது செய்திருக்க மாட்டார்கள். எங்களை அழிக்க அனைத்து வகையான சதிகளையும் உருவாக்கினர். ஆனால் எங்களை தடுக்க முடியவில்லை. மேலும் பொதுமக்கள் தங்கள் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் தொடர்ந்து Aam aadmi கட்சிக்கு தந்து வருகிறார்கள். அதுவே எங்களுக்கு போதும். அதை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தேவையில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். Aam aadmi எம்எல்ஏக்களிடம் பாஜக குதிரை பேரம் நடத்துவதாக Aam aadmi அமைச்சர் அதிஷி கூறியிருந்தார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் Aam aadmi அமைச்சர் அதிஷியின் வீட்டிற்கு சென்றனர். இருப்பினும் அங்கு அவர் இல்லாத நிலையில் அங்கிருந்த அதிகாரியிடம் நோட்டீஸ் கொடுத்து வந்தனர். இந்த நோட்டீஸுக்கு திங்கட்கிழமைக்குள் பதிலளிக்க அதிஷிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது ஒரு பக்கம் நடந்து வரும் நிலையில்தான் கெஜ்ரிவால் இந்த பரபர கருத்தை கூறியுள்ளார். டெல்லி யூனியன் பிரதேசம் என்பதால் டெல்லி போலீசார் டெல்லியை ஆளும் Aam aadmi கட்டுப்பாட்டில் இருக்காது. அது உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.